இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜான்வாரியூஸ் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த புனிதரானவர் திருச்சபையினுடைய வரலாற்றில் 3வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புனிதராக அறியப்படுகிறார். இத்தாலி தேசத்தில் பிறந்த இவர் 15 வயதிலேயே குருத்துவ அருட்பொழிவு செய்யப்பட்டு பிறகு 21வது வயதிலேயே ஆயராகவும் திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் காலத்தில் நடந்த வேத கலாபனையின் பொழுது கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட பொழுது ஆயராக இருந்த இவர் பல ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்கு புகலிடம் கொடுத்து அவர்களை பாதுகாத்த ஒரு காரணத்தினால் அப்பொழுது இருந்த அரசனால் கைது செய்யப்பட்டு பிறகு துன்புறுத்தப்பட்டு மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் புனித ஜான்வாரியூஸனுடைய பேராலயத்தில் வருடத்திற்கு 3 முறை இவருடைய குருதி ஒரு வெள்ளி பேழையில பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. வருடத்திற்கு 3 முறை திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு அவருடைய குருதி மாறுகிறது என்று கூட சொல்லுகிறார்கள். இந்த அதிசயமானது இப்பொழுது கூட அந்த பேராலயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. இந்த புனித ஜான்வாரியூஸ் இரத்த புற்றுநோய் உள்ளவர்கள், இரத்த சோகை உள்ளவர்களுடைய பாதுகாவலராக அறியப்படுகிறார். ஆகவே இரத்த புற்றுநோய் உள்ளவர்கள் புனித ஜானுவாரியூஸ் அவர்களுடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபியுங்கள். நிச்சயமாக இவருடைய பரிந்துரையால் நமக்கும் அதிசயங்கள் நிகழும். அன்புமிக்கவர்களே, ஆல்ஃபிரட் டெல்ஃப் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு சேசு சபை குருவானவர் 1907வது ஆண்டு ஜெர்மனி தேசத்தில் பிறக்கிறார். இளைய வயதிலேயே ஒரு உலகப்போக்கான ஒரு வாழ்வை வாழ்ந்த அவர் அதற்கு பிறகு நாசிகளுடைய படையில் சேர்ந்து ஹிட்லருக்கு உதவியாக இருந்தார் என்றும் மிக ஒழுக்கமற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்த அவர் இயேசுவினால் தொடப்பட்டு பிறகு முற்றிலும் மனம் மாறியவராய் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி சேசு சபையில் சேர்ந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு இரண்டாவது உலகப் போர் நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான யூதர்களை காப்பாற்றினார் என்று குற்றம் சாட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். ஹிட்லரால் கைது செய்யப்பட்டு வைத்திருந்த பொழுதுதான் அவர் தன்னுடைய ஆன்மீக அனுபவங்களை சிறைச்சாலையினுடைய தியான அனுபவங்கள் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார் என்றும், அந்த தியான அனுபவங்கள் இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுடைய ஆன்மீக வாழ்விற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதையும் நம்ம அறிகிறோம். மிக சிறப்பான விதத்தில் இந்த ஆல்ஃபிரட் டெல்ஃப் என்பவருடைய அந்த ஆன்மீக அனுபவங்களை அன்னை தெரசா அவர்கள் வாசித்து தன்னுடைய ஆன்மீக வாழ்விற்காக பயன்படுத்தி கொண்டார் என்றும் நம்ம வாசிக்கிறோம். மிக கேவலமான ஒழுக்கமற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்த இந்த ஆல்ஃபிரட் டெல்ஃப் என்கிற குருவானவர் தன்னுடைய வாழ்க்கையில முற்றிலும் மனம் மாறி இயேசுவுக்காக ஒரு புனித வாழ்வை வாழ்ந்து மரித்தார், மறைசாட்சியத்துவம் ஏற்றுக்கொண்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவியான பெண் ஒருத்தி இயேசு விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்த ஒருவருடைய வீட்டிற்கு சென்று இயேசுவினுடைய பின்புறமாக நின்று தன்னுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி கண்ணீர் விடுகிறாள். அதற்கு பிறகு ஆண்கள் நிறைந்திருக்கிற அந்த இடத்துல தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், இதை விட்டால் வேறு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது என்கிற எண்ணத்தோடு இயேசுவினுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய பாதங்களை தன்னுடைய கண்ணீரால் கழுவி அதை தன்னுடைய கூந்தலால் துடைத்து பிறகு அவருடைய பாதங்களுக்கு நறுமண தைலமிட்டு தன்னுடைய முத்தத்தால் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டாள் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். கூடியிருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் பாவி என்று இவருக்கு தெரியாதா அப்படி என்று உணர்ந்திருக்கக்கூடும், அல்லது பேசியிருக்கக்கூடும், அல்லது முணுமுணுத்திருக்கக்கூடும். ஆனால் அத்துணை ஆண்கள் மத்தியில் தன்னுடைய பேரன்பால், தன்னுடைய மன மாற்றத்தால், தன்னுடைய மன வருத்தத்தால் இன்றைக்கு பாவ மன்னிப்பை பெற்று அந்த பாவ மன்னிப்பிற்கு பரிசாக தன்னுடைய அன்பை பரிசாக கொடுத்ததைத்தான் இன்றைக்கு நம்ம நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். மற்ற 3 நற்செய்திகளில் இந்த பெண் மகதலா மரியா என்று அறியப்படுகிறாள். இந்த இடத்துல பாவியான பெண் என்று தான் நம்ம அறிகிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்பது உண்மையான மன வருத்தம், உண்மையான மன ஒருத்தல், உண்மையாகவே நம்முடைய பாவங்களுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பை கேட்கிற பொழுது இறைவன் எத்துணை பாவிகளாக இருந்தாலும் நம்மை மன்னிக்க தயாராக இருக்கிறார். மன்னிப்பை பெற்ற ஒருவரால் தான் சக மனிதர்களை மன்னிக்க முடியும் என்கிற எண்ணத்தோடு இறைவனுடைய மன்னிப்பை பெறுகிற பொழுது நம்முடைய உடலுக்கும் நம்முடைய ஆன்மாவிற்கும் அது அருமருந்தாகவும் மாற்றத்தை தருகிற ஒரு அருட்சாதனமாகவும் இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாய் நல்ல மன மாற்றத்தோடு நம்முடைய வாழ்வை இயேசுவுக்காக மாற்றிக்கொள்ள இன்றே முடிவெடுப்போம். அப்படி நாம் இயேசுவிடத்தில் பாவ மன்னிப்பை பெறுகிற பொழுது அந்த பாவ மன்னிப்பின் பரிசாக இந்த பாவியான பெண் இயேசுவினுடைய சீடராக இருந்து அவருக்கு பணிவிடை செய்தார் என்பதை 8வது அதிகாரத்தில் நம்ம வாசிப்போம். ஆம், அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய பாவ மன்னிப்பை பெற்ற நாம் அவருடைய சீடர்களாய் சீடத்திகளாய் அவருக்கென்றே வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.